புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் பதினேழு, இறைவார்த்தைகள் இருபத்தி ரெண்டு தொடக்கம் இருபத்தி ஏழு. அக்காலத்தில் கலிலேயாவில் சீடர்கள் ஒன்று திரண்டிருக்கும் போது இயேசு அவர்களிடம், மானிட மகன் மக்களின் கையில் ஒப்புவிக்கப்பட இருக்கிறார். அவர்கள் அவரை கொலை செய்வார்கள். ஆனால் அவர் மூன்றாம் நாள் உயிருடன் எழுப்பப்படுவார் என்றார். அப்பொழுது அவர்கள் மிகவும் துயரடைந்தார்கள். அவர்கள் கப்பர்நகூமுக்கு வந்தபோது கோவில் வரியாக இரண்டு திராக்மா தண்டுவோர் பேதுருவிடம் வந்து, உங்கள் போதகர் இரண்டு திராக்மா வரியை செலுத்துவதில்லையா என்று கேட்டனர். அவர், ஆம், செலுத்துகிறார் என்றார். பின்பு வீட்டிற்குள் வந்து பேதுரு பேசத் தொடங்குவதற்கு முன்பே இயேசு, சீமோனே, உனக்கு எப்படி தோன்றுகிறது? இவ்வுலக அரசர்கள் சுங்க வரியையோ தலை வரியையோ யாரிடம் இருந்து பெறுகின்றார்கள்? தங்களுடைய மக்களிடம் இருந்தா மற்றவரிடம் இருந்தா என்று கேட்டார். மற்றவரிடம் இருந்துதான் என்று பேதுரு பதிலளித்தார். இயேசு அவரிடம், அப்படியானால் குடிமக்கள் இதற்கு கட்டுப்பட்டவர் அல்ல. ஆயினும் நாம் அவர்களுக்கு தடையாய் இருக்கக்கூடாது. எனவே நீ போய் கடலில் தூண்டில் போடு. முதலில் அகப்படும் மீனை எடுத்து அதன் வாயை திறந்து பார்த்தால் ஸ்தாத்தேர் நாணயத்தை காண்பாய். அதை எடுத்து உன் சார்பாகவும் என் சார்பாகவும் அவர்களிடம் செலுத்து என்றார். சிந்தனை. இன்றைய நற்செய்தி வாசகத்திலே ஒரு சிறிய புதுமை நிகழ்வதை காண்கின்றோம். இந்த புதுமைக்கு முன்பாக இயேசு வரவிருக்கும் தமது பாடுகளை இரண்டாம் முறையாக தம் சீடர்களுக்கு அறிவிப்பதை கேட்கின்றோம். உண்மையிலே இது அவர்கள் ஏற்றுக்கொள்வதற்கு கடினமானது. இந்த நிலையில் இயேசு தம் பாடுகளை முதல் முறையாக சீடர்களுக்கு அறிவித்ததை நினைவில் கொள்வோம். இந்த அறிவிப்பின் பின் இயேசு பேதுரு, யாக்கோபு, யோவானை கூட்டிக் கொண்டு மலைக்கு சென்று அங்கு தன் தோற்ற மாற்றத்தை அவர்களுக்கு காண்பிக்கின்றார். இதன் மூலம் சீடர்கள் தமது பாடுகளின் அறிவிப்பை தொடர்ந்து கொண்டிருந்த அச்சத்தை போக்கி நம்பிக்கை கொள்ள அவர்களை அழைக்கின்றார்.
இப்போது இரண்டாவது அறிவிப்பை தொடர்ந்தும் நிகழ்ந்த இந்த சிறிய புதுமை மூலம் பேதுருவை தனிப்பட்ட முறையில் உற்சாகமூட்டி நம்பிக்கையை கொடுக்கின்றார். இயேசு கூறியபடியே பேதுரு கடலில் சென்று தூண்டில் போட்டு பிடிபட்ட முதலாவது மீனின் வாயை திறந்து பார்த்தபோது இயேசு சொன்னபடியே நாணயத்தை காண்கிறார். உண்மையிலே இது பேதுருவுக்கு நம்பிக்கையையும் ஆச்சரியத்தையும் கொடுத்திருக்கும். இயேசுவின் வார்த்தைகள் உண்மையாய் நடந்தேறியதை அவர் உணர்ந்திருப்பார். இது இயேசுவின் இரண்டாவது பாடுகளின் அறிவிப்பை தொடர்ந்து பேதுரு கொண்டிருந்த அச்சத்தையும் பதட்டத்தையும் நீக்கியிருக்கும். இது பேதுரு சான்று பகரக்கூடிய இரண்டாவது புதுமையாகும். இயேசு எங்கள் வாழ்விலும் இத்தகைய புதுமைகளை அன்றாடம் செய்து வருகிறார். இந்த ஒவ்வொரு புதுமையின் ஊடாக இயேசு எங்களை உறுதிப்படுத்துகிறார். துணிவு, நம்பிக்கை, அன்பு மற்றும் ஏனைய அருள்களால் எங்களை நிரப்புகின்றார். எமக்கு வாழ்வில் என்ன தேவை என்பதை ஆண்டவர் எப்போதும் அறிவார். எங்களுடைய குழப்பங்களும் சந்தேகங்களும் அவருக்கு தெரியும். சில வேளைகளில் எம்மை ஆழமான செபத்துக்கும் நம்பிக்கைக்கும் கொண்டு வருவதற்காக அவர் அமைதியாயிருக்கிறார். இன்னும் சில வேளைகளில் எமது வாழ்வில் நிகழும் அவரது அற்புதமான செயல்கள் மூலம் நாங்கள் தெளிவு பெறுவதை சடுதியாக உணர்ந்து கொள்ள முடியும். பேதுருவுக்கு இப்படியான சிறப்பானதொரு அருள் தேவை என்பது இயேசுவுக்கு தெரிந்திருந்தது. அப்போதுதான் அவர் தன்னுடைய அச்சம் குழப்பத்தில் இருந்து வெளியேறி தனது முழு நம்பிக்கையையும் இயேசுவில் வைக்க முடியும். இயேசு நம்பிக்கைக்குரியவர் என்ற முடிவுக்கு அவரால் வர முடியும். எனவே இயேசு சொல்கின்ற ஒவ்வொன்றையும் நாமும் நம்ப வேண்டும். செபம். ஆண்டவரே, எமது குழப்பங்களிலும் சந்தேகங்களிலும் நாங்கள் உம்மிடமே உறுதியான நம்பிக்கை கொள்ள அருள் தாரும். ஆமென்.